வணக்கம் மக்களே, நான் UNGAL KOVAI TAXI HARIKALAN. இன்னைக்கு என்ன வீடியோனா, நம்ம வீடியோக்கு கமெண்ட் வந்ததுலேயே இந்த ஒரு கமெண்ட் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்திருக்கு. அப்படி என்ன கமெண்ட்னா, ப்ரோ ரெட் டாக்ஸில் சேரலாமா வேணாமா சொல்லுங்க ப்ரோ. இந்த ஒரு கமெண்ட் தான் நம்மளுக்கு ஒவ்வொரு வீடியோஸ் நான் போட போட கீழே வரது அதிகமாக வர கமெண்ட்டு இந்த கமெண்ட்டு தான். அதுக்கான பதில் சொல்கிறேன். நீங்கள் ரெட் டாக்ஸில் சேரதும் சேராததும் உங்களோட விருப்பம். இதில் நான் எதுவும் சொல்ல முடியாது. நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். ரெட் டாக்ஸி அட்டாச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து டிரைவரை போட்டு மட்டும் ஓட்டாதீங்க. இந்த வீடியோ யாருக்குன்னா, என்னால் முடியும், எனக்கு பேக்ரவுண்ட் இருக்குது, எனக்கு சைடில் ஒரு இன்கம் வேணும், என்ன அப் அண்ட் டவுன் வந்தாலும் என்னால் சமாளிக்க முடியும் அப்படி நினைக்கிறீங்களே, அவங்களுக்கு இந்த வீடியோ இல்லை. இந்த வீடியோ யாருக்குன்னா, எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் அங்கேயும் கடனை வாங்கி ஒரு காரை வாங்கி எப்படியாச்சும் நம்ம மேலே வந்துடலாம் நினச்சி ரெட் டாக்ஸில் அட்டாச் பண்ண வரீங்களே, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. நீங்கள் ரெட் டாக்ஸில் சேரணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை, அதில் டிரைவரை போட்டு ஓட்டோன்னு நினைக்கிறீங்களே அதுதான் தப்பு. ஏதாச்சும் பேக்ரவுண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் டிரைவரை போட்டு ஓட்டுறது கரெக்டு. ஆனால் எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் நான் இனிமேல் நான் தான் முன்னேற போகிறேன், இதுதான் என் லைஃபு அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு ஆளுக்கும் சொல்கிறேன், தயவு செய்து டிரைவர் போட்டு ஓட்டாதீங்க. கண்டிப்பாக எதுவுமே கட்டுப்படி ஆகாது. டெய்லியும் நான் வீடியோ போட்டு தான் இருக்கேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஏன்னா நான் நான் போடுற எல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தா டிரைவருக்கும் தனியாக எடுத்து வச்சிருக்க மாட்டேன். அப்படி நான் எடுத்து வச்சுருந்தேன்னா யார்ட்டாச்சும் கடன் வாங்கி தான் நான் பெட்ரோல் அடிச்சிருக்கணும், கடன் வாங்கி தான் நான் தனியாக எனக்குன்னு ஒரு தனியாக எடுத்து வச்சிருக்கணும். அந்த மாதிரி நிலமை உங்களுக்கு வந்துடக்கூடாது. அந்த ஒரு காரணத்தினால தான் நான் சொல்கிறேன், தயவுசெய்து டிரைவரை போட்டு ஓட்டாதீங்க. அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னா, வண்டி எதை எடுக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா தயவு செய்து சிஎன்ஜியோடு சேர்த்து எடுத்துருங்க. சிஎன்ஜி இல்லாமல் நீங்கள் எடுத்து பெட்ரோல் மட்டும் போட்டு ஓட்டுற மாதிரி இருந்தீங்கன்னா கிடைக்கிறது சுத்தமாக கிடைக்காம போயிடும். சிஎன்ஜி எடுத்தால் கூட இதை கையில் எதை காசு பார்க்க முடியும். பெட்ரோல் எடுத்தீங்கன்னா ஒன்றும் பார்க்க முடியாது. எடுத்துகிட்டு இழுத்து சாத்திட்டு போக வேண்டியதா. இதுதாங்க இப்போத்தோட நிலமை. புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க.